الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, மாணவர்களின் பிஞ்சு நெஞ்சில் நஞ்சை விதைக்கும் விதமாக சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களின் உள்ளத்தில் நஞ்சை விதைத்து அவர்களை முஸ்லிம் மன்னர்களான முகாலய மன்னர்களை அந்த மாணவர்கள் தவறாக விளங்கிக் கொள்ளும் விதமாக சிபிஎஸ்இ பாடப்புத்தகம், அதாவது சிபிஎஸ்இயில் படிக்கக்கூடிய சிபிஎஸ்இ 8ஆம் வகுப்புக்கு உண்டான பாடப்புத்தகத்தில் முகாலய மன்னர்களான பாபர், அக்பர், அவுரங்கசீப் ஆகிய மன்னர்களை பற்றி மிகவும் கொடூரமான ஆட்சியாளர்கள் என்று முகாலய மன்னர்களான பாபரை பற்றியும் அக்பரை பற்றியும் அவுரங்கசீப்பை பற்றியும் இன்னும் சிலரை பற்றியும் தவறான முறையில் ஒரு தகவலை சிபிஎஸ்இ 8ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இந்த தவறான தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. அதேபோன்று டெல்லி சுல்தான்களை பற்றியும் மராட்டிய மன்னர்களை பற்றியும் பிரிட்டிஷுடைய அந்த காலனி ஆட்சியை பற்றியும் சில தகவல்கள் முதல் முறையாக மாணவர்களுக்கு சொல்லப்படுவதாக பாடப்புத்தகத்தில் சில தகவல்கள், சில செய்திகள் பாடமாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதில் முகாலய மன்னர்களான பாபரை பற்றி, அக்பரை பற்றி, அவுரங்கசீப் அவர்களை பற்றி மிக தவறான முறையில் கொடூரமான ஆட்சியாளர்கள் என்ற ரீதியில் ஒரு தவறான கருத்தை வெளியிட்டிருக்கிறது. NCERT என்று சொல்லப்படுகிற National Council of Educational Research and Training என்று சொல்லப்படுகிற சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்களுக்கு, அதாவது சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு, அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாட புத்தகங்களை தயாரித்து அந்த பாட புத்தகங்களை ரெடி செய்து வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம், ஒரு கவுன்சில் தான் இந்த கவுன்சில். இந்த கவுன்சில் வெளியிட்ட பாட புத்தகத்தில் தவறான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறது. அதாவது முகாலய மன்னர்கள் கொடூரமான ஆட்சியாளர்கள் என்பது போன்ற ஒரு தவறான சித்தாந்தத்தை இவர்கள் பாடத்திட்டத்திலே புகுத்தியிருக்கிறார்கள். இதை படிக்கக்கூடிய மாணவர்களுடைய உள்ளத்தில் முஸ்லிம்களை பற்றி, இந்த நாட்டை 800 ஆண்டு காலம் ஆட்சி செய்த முகாலய மன்னர்கள் அவர்கள் இந்துக்களுக்கு எதிராக ஆட்சி நடத்தவில்லை, இந்துக்களுக்கு ஆதரவாகவும் இந்துக்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஆட்சியையும் தான் முகாலய மன்னர்களில், அதாவது முகாலய மன்னர்களான பாபரில் இருந்து அவுரங்கசீப், ஷாஜஹான் வரையிலும் கடைசி மன்னரான பகதூர் ஷா வரையிலும் எல்லா முகாலய மன்னர்களும் டெல்லி சுல்தான்களும் அவர்களுடைய ஆட்சிகள் அனைத்துமே இந்துக்களை திருப்திப்படுத்தும் விதமாகத்தான் அவர்களுடைய ஆட்சி அமைந்ததே தவிர அவர்களை பற்றி சில தவறான தகவல்கள் சில புத்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் கட்டாய மதமாற்றம் செய்தார்கள், இந்துக்களை அடித்தார்கள், துன்புறுத்தினார்கள், இந்துக்களுக்கு எதிராக ஆட்சி நடத்தினார்கள் என்று அந்த மன்னர்களை பற்றி தவறான கருத்துக்கள் எழுதப்பட்டிருக்கிறது, பொய்யான அவதூறான கருத்துக்கள். அந்த பொய்யான அவதூறான கருத்துக்கள் மாணவர்களுடைய உள்ளத்தில் நஞ்சை விதைக்கும் விதமாக தவறான அந்த கருத்து இன்று புகுத்தப்பட்டு இருக்கிறது. இதை நாம் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், பல வருடங்களாக நாம் சொல்லி வருகிறோம். அதாவது இன்றைக்கு மத்தியிலும் சில மாநிலங்களிலும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மதவாத பாஜக, அதனுடைய தாய் கழகமாக இருக்கக்கூடிய RSS இந்தியாவுக்கு, இந்திய மதச்சார்பின்மை கொள்கைக்கு எதிரான ஒரு கொள்கை RSS மதவாத கொள்கை. அந்த RSS மதவாத கொள்கை, அந்த RSS உடைய சித்தாந்தம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளிலும் ஊடுருவி விட்டது. குறிப்பாக கல்வித்துறையில் ஊடுருவி விட்டது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய CBSE கல்வியில் இருந்து முக்கியமான கல்வியாக மத்திய அரசு பாடத்திட்டமாக இருக்கக்கூடிய மத்திய அரசு கல்வியாக இருக்கக்கூடிய மத்திய அரசு நடத்தக்கூடிய பாடத்திட்டத்தின் கல்வியாக இருக்கக்கூடிய அந்த CBSE பாடத்திட்டத்தை முழுமையாக அவர்கள் கட்டுப்பாட்டிலே எடுத்து, அதாவது கல்வித்துறையில் நச்சு கருத்தை, RSS உடைய அந்த மதவாத கருத்துக்களை அவர்கள் பூத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த தகவல், இந்த செய்தி நமக்கு படிப்பினையாக தருகிறது. அதாவது இது ஒரு தவறான தகவல் என்பதை மக்களுக்கு மத்தியில் எடுத்துச் சொல்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். முகாலய மன்னர்கள் இந்துக்களுக்கு எதிராக ஆட்சி நடத்தவில்லை, இந்தியாவை வளப்படுத்தினார்கள், இந்தியாவை செழிப்பாக்கினார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவையும் இந்திய மக்களையும் பாதுகாப்பதில் முகாலயர்கள் பெருமளவு பங்கு வகித்திருக்கிறார்கள், டெல்லி சுல்தான்கள் பெருமளவு பங்கு வகித்திருக்கிறார்கள். அந்த உண்மையான வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்பட்டு பொய்யான வரலாறுகள் தான் இன்றைக்கு புத்தகமாக எழுதப்பட்டு ஒரு சில புத்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த RSS காலங்காலமாக முகாலய மன்னர்களான முஸ்லிம் மன்னர்களை பற்றி என்னென்ன தவறான கருத்துக்கள், சித்தாந்தங்களை சொல்லி வந்ததோ அந்த RSS உடைய தவறான அவதூறான பொய்யான கருத்துக்கள் கல்வித்துறையில் பல வருடங்களுக்கு முன்பே ஊடுருவி விட்டது. அது நிரூபணமாகும் விஷயமாகத்தான் இன்றைக்கு இந்த விஷயம் பார்க்கப்படுகிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவனான அல்லாஹ் இந்த மதவாத கும்பல்களின் சதித்திட்டத்தை முறியடிக்க வேண்டும். இந்த தவறான தகவல்களை வெளியிட்ட, அதாவது தவறான ஒரு கருத்தை பாடத்திட்டத்திலே புகுத்திய NCERT என்று சொல்லப்படுகிற அந்த கவுன்சிலை நாம் கண்டிப்பதோடு, இது மாணவர்களுடைய உள்ளத்திலே நஞ்சை விதைக்கும் ஒரு செயல் என்பதை நாம் நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சத்தியத்தை பேசக்கூடிய நிலைநாட்டக்கூடிய மக்களாக வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.